கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பெருமவற்றில் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை
சான்றோன் என கேட்ட தாய்.
சான்றோன் சான்றோன்
சத்தமா சொல்லுங்க.
சான்றோன் என கேட்ட தாய்.
என கேட்ட தாய்.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை
என கேட்ட
சான்றோன் என கேட்ட
தாய்.
சான்றோன் என கேட்ட தாய்.
சான்று. அன்பு திருக்குறள் நெஞ்சத்தீர், என்று முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஒரந்தவாடியினுடைய பள்ளியினுடைய நடுநிலை பள்ளியினுடைய தனித்துவமிக்க தலைமை ஆசிரியர் அம்மா வசந்தி அவர்களையும் தமிழாசிரியர் ஞானசுந்தரி
அம்மா அவர்களையும் இந்த பள்ளியில் இருக்கிற அறிவார்ந்த பிள்ளைகளையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிள்ளைகள் நான் வரும்போது வரவேற்பு முற முகமாக வரவேற்புரையாகவே கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை மிக சிறப்பாக ஓதினார்கள். இந்த பிள்ளைகள் மீண்டும் அந்த கடவுள் வாழ்த்தை ஓதுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சொல்லுங்கம்மா, அகர முதல. அருமை அருமை. இவர்களை நன்றாக வளர்த்திருக்கிற, படிக்க வைத்திருக்கிற தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் தமிழாசிரியர் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் திருக்குறள் திருப்பணிகள் திட்டம் என்று ஒன்று தொடங்கி சனிக்கிழமை தோறும் முப்பது வாரங்கள் வகுப்பை எடுத்த ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சென்ற வாரம் இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி.
இருபத்தைந்து முதல் வாரமாக வகுப்பு தொடங்கியது. நாளை இரண்டாவது வாரம் வகுப்பு தொடங்க இருக்கிறது. இந்த பிள்ளைகளை எல்லாம் இவ்வளோ தூரம் அங்கு வந்து படிப்பதற்கு ஏதுவாக இருக்காது என்ற நிலையில் இருந்தாலும் கூட என்னுடைய இணைய வழி வகுப்பில் இந்த பிள்ளைகள் அக்கறையுள்ள பெற்றோர்கள் அறிவார்ந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து இந்த பள்ளிகள் தினமும் படித்தார்கள் என்று சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஒரு நாளைக்கு ஐந்து குறள் வீதம் கற்றுக் கொடுத்து தமிழ்த்துறை தருகின்ற பதினஞ்சாயிரம் பரிசையும் நற்சான்றிதழ் பெறுவதற்கு தகுதியாக இருப்பார்கள். அந்த வகையில் நான் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் சென்று நம்பிக்கை உரை ஆற்றுவதற்காக பல இடங்களுக்கு சென்றிருக்க வழக்கத்தினால், அதே மாதிரி பல பள்ளிகளுக்கு சென்று பள்ளிகளிடையே உரையாற்றுகிற பழக்கத்தினாலும் இன்று இந்த பள்ளிக்கு என்னுடைய கழுதகை நண்பராக இருக்கிற வசந்தி அம்மாவினுடைய பள்ளியை பார்வையிடுவதற்காக வந்தேன். நன்றாக வைத்திருக்கிறார்கள். வேளானந்தில் இருக்கும்போது கூட அந்த பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த அம்மா அவர்கள் இன்று ஒரந்தவாடி பள்ளிக்கு வந்து இங்கே கல்வி விதைகளை தூவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களையும் பாராட்டி இங்கே தனித்துவமிக்க தமிழாசிரியர் ஞானசௌந்தரி அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்களும் தமிழ் மீது மாறா பற்று கொண்டு திருக்குறள் மீதும் ஆழ்ந்த புலமை பெற்றிருக்கிற அவர்களையும் வாழ்த்தி வணங்கி, இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது, இந்த கையில் இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு ஆறாண்டுக்குள் இந்த பிள்ளைகள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு இவர்கள் பெரிய உதவியாக இருப்பார்கள் என்ற பெரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த பிள்ளைகளை கொடுத்தால் அவர்களை நன்றாக ஒரு விருட்சமாக கொடுத்து வளர்த்து கொடுக்க எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று சொல்லி நம்முடைய தலைமையாசிரியர் அம்மா அவர்கள் ஓரிரு வார்த்தைகளில் வாழ்த்துரை. அடுத்தது தமிழாசிரியர் அம்மா அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்முடைய நம்முடைய ஐயா அவர்கள் வந்து அவர் திருக்குறளுடைய தொண்டு வந்து இந்த உலகம் முழுவதும், அதாவது நம்முடைய நாடுகள் முழுவதும் திசைக்கு திசைக்கெட்டும் தமிழ் பரவி இருக்கிறது அவர் மூலமாக என்பதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருவள்ளுவர் வந்து திருக்குறளை கொடுத்து விட்டு தான் சென்றார். ஆனால் அந்த திருக்குறளை இந்த நாடு முழுவதும் எடுத்து சென்று பாமர மக்களுக்கு வந்து அதை புகட்டி அந்த குழந்தைகளுக்கு, அறியா அறியாத குழந்தைகள், தமிழ் அறியாத குழந்தைகளுக்கு நல்ல தமிழை தெரிவித்து பிள்ளைகளை வந்து நல்ல ப பிள்ளைகளாக உருவாக்கி நம்முடைய முதலமைச்சர் கையா அவர்களை ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் நிறைய பரிசுகளை வாங்க உறுதுணையாக இருந்து வரும் அவருடைய தொண்டு இன்னும் மேன்மேலும் வளர இன்னும் மேன்மேலும் வளர இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய பிள்ளைகளையும் இன்று அவருக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளும் தமிழை தமிழக முதல்வர் ஐயா கையில் பரிசுகளை வாங்கவும், அந்த திருக்குறளை தமிழுக்காக திரு அந்த திருக்குறளை இன்னும் அதிகமாக கற்று தமிழை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருக்கு நன்றி, என்னோட பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே வந்து இந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரா அப்படியே காமிக்கிட்டே வா, கிட்ட வா. இப்போது தமிழாசிரியர் அம்மா ஞான சௌந்தரி அம்மா அவர்கள்.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தேன் நான். என் தாய் தமிழருக்கும் என் தமிழ் நாட்டிற்கும் திருக்குறள் ஐயா அவர்களை சந்தித்ததற்கும் உயர் திரு தலைமை ஆசிரியர் அவர்களின் உதவியுடன் திருக்குறள் ஐயா அவர்களை சந்தித்ததற்கும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பாரதியை புகழ்வது போல் நீங்கள் மீண்டும் தோன்றிய வள்ளுவர் என்று உங்களை பார்த்து நான் பெருமிதம் கொள்கிறேன். ஆழ்ந்த திருக்குறள் படிப்பு எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதே போல என் பள்ளி மாணவர்களையும் திருக்குறளை மிளிரச் செய்யும், எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்பது போல் திருக்குறளை படித்தால் நல்லா வாழ்வில் வளம் பெறவும், திருக்குறள் படித்தால் நல்ல வாழ்வில் வளம் பெறவும் நம்மளுடைய அறிவு நாளும் நாளும் பெருகும், ஞானத்தின் ஒளி நமக்கு தினம் தினம் நமக்கு கிடைக்கும். அதுபோல இன்று என் பள்ளி மாணவர்களுக்கு ஐயா அவர்கள் திருக்குறள் பற்றியும் திருக்குறளுடைய பெருமைகளை பற்றியும் நன்றாக கூறியுள்ளார். ஐயா அவர்களின் பணி இன்னும் காலம் காலம் கடந்து தொடர வேண்டும் என்று இறைவனிடமும் என் பள்ளி மாணவர்களுக்கும் இன்னும் நல்லா ஒளி வெளிச்சம் தர ஒளி வெளிச்சம் தரும்படியும் ஐயா சொல்ற மாதிரி விதை போட்டால் விருட்சம், ஆனா என் பள்ளி மாணவர்கள் தல விருட்சமா வர வேண்டும். ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் என் பள்ளி மாணவர்கள் திருக்குறளில் தல விருட்சமாக வரணும் என்று ஐயா அவர்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. பேசுவதற்கு நேரம் இல்லையே தவிர இரண்டு பேருமே நல்ல பேச்சாற்றல்கள் உடையவர்கள். இவர்கள் இந்த பிள்ளைகளை உருவாக்கி இந்த பிள்ளைகள் ஐநூறு திருக்குறள், ஆயிரம் திருக்குறள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் என்று வரும்போது நல்ல விழாவை எடுத்து அதிலே கல்வி அதிகாரிகளை எல்லாம் கூப்பிட்டு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அறிமுகம் செய்து அவரிடம் பரிசுகளை எல்லாம் பெற்றுத் தரும்போது மீண்டும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்வதிலே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.